சார், சமீபத்தில் நடந்த UPSC தேர்வில் பார்த்தீங்கன்னா ஈவே ராமசாமி குறித்து அவருடைய ஜாதி பெயர் வந்துட்டு கொஸ்டின்ல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சர்ச்சையாக இங்கே பேசப்பட்டுச்சு. குறிப்பாக அதில் திமுகலேருந்து ஒரு விமர்சனம்லாம் எழுந்துச்சு, இந்த மாதிரிலாம் வந்துட்டு வழக்கெல்லாம் தொடரணும் அப்படின்லாம் சொல்லிட்டு. இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க சார்?
சார், முதல்ல ஈவேரா பத்தி கேள்விகள் வருது சரியான்னு எனக்கு புரியல சார். சரியா? அந்த கேள்வியே செல்ஃப் ரெஸ்பெக்ட் மூமெண்ட் அல்லது சுயமரியாதை இயக்கத்தின் தொடங்கியவர் யாருன்னு கேள்வி கேட்டிருக்காங்க சார். இந்த எனக்கு அவருக்கு பெயர் என்ன? ஈவே ராமசாமியார். அந்த காலத்துல நாயக்கர்னு போட்டுக்கிற வழக்கம் இருக்கு. அவருடைய குடும்பத்தை சேர்ந்தவர்கள் இன்னைக்கும் நாயக்கர் சங்கத்து மீட்டிங்ல கலந்துக்கிறாங்க. ஆச்சா, அதனால ஜாதி இல்லைன்னு சொன்னால் திரு துரைமுருகன் அவர்கள் என்னை 67 68 வாக்கில் ஈவேராவோடு இருக்குமாறு வைத்திருந்தார். அவர் நீ என்ன ஜாதின்னு கேட்டு என் ஜாதியை தெரிஞ்சுக்கிட்டார். நாங்க அதுக்கு அடுத்தது அவருடைய சிஷ்யன் யாரு சார்? அண்ணாதுரை முதலியாரா? அவர் வந்து எனக்கு ஆற்காடு சீட்டை அங்கே நாயுடுக்கள் அதிகம், நான் நாயுடு என்பதால் எனக்கு கொடுத்தார்னு ஆற்காடு வீராசாமி பதிவு பண்ணியிருக்கார். சரியா சார்? ஆ ராசா ஆ ராசான்னு ஒரு அமைச்சர் இருக்கார் தெரியுங்களா? அவர் எந்த ஊர் எம்பி சார் இப்போ?
Ooty sir.
Nilgiri.
Nilgiri.
அவர் சொந்த ஊர் எது சார்?
Perambalur sir.
ஏன் சார் பெரம்பலூர்ல அவர் நிக்க வைக்கல? பெரம்பலூர் தொகுதி முன்பு ரிசர்வ் தொகுதி அல்லது பட்டியல் ஜாதியினருக்கான தனி தொகுதியா இருந்துச்சு சார். அது பொது தொகுதி ஆக்கிய பிறகு அவர் அங்க நிக்க வைக்க மாட்டோம், அவர் இன்னொரு பொது தொகுதியான அங்கிருந்து பெரம்பலூர் தாண்டி அங்கிருந்து கரூரை தாண்டி கோயம்புத்தூர் போய் நீலகிரி மேல அனுப்பிச்சிட்டாங்க. ஏன் சார் பொது தொகுதியில எல்லோரும் நிக்கலாம், தனி தொகுதியில தனி தொகுதி ஆள் மட்டும்தான் நிக்கலாம். ஏன் பெரம்பலூர்ல ராசா நின்னா உங்களுக்கு என்ன சார் ஆயிடும்? அங்க இன்னொரு எஸ்சி சேர்ந்தவர் நிக்க வைங்களா? சோ இதுவே திமுக ஒரு ஜாதிய கட்சிங்கிறது உங்களுக்கு தெளிவாகும். அடுத்தது விசிகாவை சேர்ந்த வன்னி அரசு கூட்டணிக்கு போனப்ப பொது தொகுதிக்கு நீங்கள் ஆசைப்படக்கூடாதுன்னு திரு கருணாநிதி சொன்னார் என நியூஸ் 7இல் அவர் பதிவு செய்தார். சோ ஜாதி இல்லைங்கிறது பொய், நம்பர் 1. சரி, ஈவேராவே எடுத்துப்போம் சார். ஈவேராவை பத்தி நானும் நீங்களும் கட்டுற வரி பணத்திலிருந்து எடுத்து ஒரு சினிமா எடுத்தாங்க 2006-11 கருணாநிதி ஆட்சியின் காலகட்டத்தில். அதுக்கு தமிழ்ல அவருக்கு வைக்கப்பட்டுள்ள பெயர், சூட்டப்பட்டுள்ள பெயரான பெரியாருங்க, அவரே சூட்டி கொண்ட பெயரான பெரியாருங்கிறத வச்சாங்க. ஆனால் தெலுங்கில் அது டப் செய்து வெளியிடப்பட்ட பொழுது ஈவே ராமசாமி நாயக்கர்னு வெளியிட்டது இதே கும்பல் தான். ஸோ அவருக்கு அப்படித்தான் தெரியும் மக்களுக்கு. நீங்களா ஒரு சார் அந்த பெரியாருங்கிறதுக்கு வேற எந்த அர்த்தமும் கிடையாது. வயசுல பெரியவர், பெருசு கிழடு அப்படிங்கிற மாதிரி ஒரு வார்த்தை. அந்த மரியாதை தான் அவருக்கு கொடுக்கப்பட்டது கட்சியினரால். அவர் ஒரு பெரிய பணக்காரர். அதாவது இன்னைக்கு நீங்க இப்ப இந்த இண்டஸ்ட்ரிக்கு வந்திருக்கீங்க மீடியாக்கு, அது மாதிரி தமிழ்நாட்டில இருந்து சினிமாக்கள் கதை எழுதணும், பத்திரிகை துறையில வரணுங்கிறவங்கலாம் இந்த குரூப்போட வந்து சேர்ந்துப்பாங்க. அப்ப மரியாதைக்கு அவரை பெரியவருங்கிறதுக்கு அப்படி சொல்லுவாங்க, அவ்வளவுதான். அதுக்கு மேல அவருக்கு ஒன்றும் கிடையாது சார். ஈவேராவை ஊழல் செய்தார் என கதர் இயக்கத்திற்காக மத்திய காங்கிரஸ் 15,000 ரூபாய் கொடுத்துச்சு சார். இவர் காங்கிரஸ் தலைவராக இருந்து அதை சரியாக பாதியை கொடுத்துட்டு பாதியை ஆட்டையை போட்டார் அப்படின்னு சொல்லப்படுகிறது. ஆச்சா, அதுக்கு பிறகு அங்க கணக்கு கேட்ட உடனே பார்த்து கீத்து வசூல் பண்ணி ஒரு பெருமளவு தொகைக்கு கணக்கு கொடுத்துட்டு மீதத்தில் கொடுத்துட்டு ஒரு 2000 2500 ரூபா இவர் அமுக்கி கொண்டு கணக்கு கொடுக்க முடியவில்லை என நீக்கப்பட்டார்.
அவர் நீக்கப்பட்ட பிறகு கோயம்புத்தூருடைய காங்கிரஸ் உள்ளூர் தலைவர்களாக போடப்பட்டவர்கள் பெரும்பாலும் அங்க ரெண்டு சமூகங்கள் அதிகம். ஒன்னு கவுண்டர் சமூகம், இன்னொன்னு நாயுடு சமூகம். ஸோ நாயுடுக்களுக்கு ஜாஸ்தி கொடுக்கலன்னு சொல்லிட்டு அவர் குடியரசு பத்திரிகையில் நாயக்கம்மார்கள் நாமம் சார்த்தப்பட்டனரே அப்படின்னு ஒரு கட்டுரை இன்னைக்கும் ஆன்லைன்ல இருக்கு, வேணும்னா நான் தரேன் உங்களுக்கு. ஸோ அவர் காங்கிரஸ்ல இருந்து வெளில வந்தப்புறம் தன்னை நாயக்கராகத்தான் பார்த்தார். சரியா? 1957 அவர் சட்ட எரிப்பு போராட்டம்னு ஒன்று நடத்தினாரு. அதில் பிராமணர்களை உயிரோடு கொளுத்தலாம்னே பேசினார்னு சொல்லிட்டு திரு ஜவஹர்லால் நேரு அவர்கள், அன்றைய பிரதமர், அன்றைய தமிழக முதல்வர் திரு காமராஜருக்கு டிஆர் ஸ்ரீ காமராஜ் நாடார்னு போட்டு அதுல அவர் ஈவேராவை பற்றி மிக மிக சொல்வதற்கே கஷ்டம், அந்த பைத்தியக்காரனை ஏன் வெளில விட்டுருக்கீங்கன்னு எழுதியது. அதுல குறிப்பிட்டப்பட்ட பெயரும் ஈவி ராமசாமி நாயக்கர் தான். இன்னும் சொல்ல போனால் அந்த வழக்கில் அவருக்கு 2 6 மாத ஜெயில் தண்டனை கிடைத்தது. அந்த தண்டனையை தீர்ப்பை கொடுத்தது நீதிபதியாக இருந்தவர், இப்ப SSN காலேஜ்னு ஒன்று கேள்விப்பட்டிருக்கீங்களா? எஸ் சிவசுப்பிரமணிய நாடார் என HCL company Shiv நாடாருடைய அப்பா தான் அவர். அந்த தண்டனையை கொடுத்தப்போ அவரை எதிர்த்து, ஈவேராவை எதிர்த்து அரசு வழக்கறிஞராக பப்ளிக் ப்ராசிக்யூட்டராக இருந்தவர் மீது ஈவேராவின் நெருங்கிய தொண்டர் ஒருவன் ஆசிட் அடித்தான் என்று ஆசிட் தியாகராஜ், அணுக்க தொண்டர் ஆசிட் தியாகராஜன் இன்னைக்கு வரைக்கும் பெருமையா பேசுவாங்க. ஸோ ஒரு வக்கீல் தன் அரசு வேலையை சேர்ந்தா அவர் பேர்ல ஆசிட் அடிப்பாங்க. இதுதான் திராவிட மாடல். சரியா? இப்போ ஈவேரா இதுல 6-6 மாசம் தண்டனை வாங்கிட்டார். இதுக்கு முன்னாடி அதுல என்ன பேர் கூட சொன்னீங்க? இப்ப சுயமரியாதை இயக்கத்தை தொடங்கியவர்னு. இதுக்கு முன்னாடி இன்னொரு வழக்கு நடந்துச்சுங்க. 1953 51 வருஷம் எனக்கு சரியா ஞாபகம் இல்லை. திருச்சியில ஒரு 10,000 போஸ்டர் அடிச்சு இந்த tamilnadu ஃபுல்லா பிள்ளையார் உடைப்பு போராட்டம் அப்படின்னு நடத்தினாருங்க. ஒரு 100-150 பேர் கலந்துக்கிட்டாங்க. அவங்க பத்திரிகையில 10,000 பேர், 5,000, 1 லட்சம் பேர்லாம் எழுதுவாங்க. இந்த போராட்டம் நடத்தின உடனே ஒரு தமிழர் கொதித்து எழுந்தார், வீரபத்ரன் செட்டியாருங்கிறவர். அவரு வழக்கு போடுறார், தமிழ் மக்களின் உணர்வை நீங்கள் அவமானப்படுத்தியிருக்கிறீர்கள்னு. கீழே sessions court, magistrate court, high court போறார். இங்கெல்லாம் ஈவேரா வாதாடுறார். அவர் என்ன சொன்னார் தெரியுமா? நான் பிள்ளையார் உடைச்சேன்லாம் சொல்ல, அப்படி சுயமரியாதை அவமரியாதை எல்லாத்தையும் விட்டுட்டு டபால்னு படுத்துட்டார். நான் பிள்ளையாரை உடைக்கலை, நான் கடையில் வாங்கிய பொம்மையை உடைத்தேன் அப்படின்னு சொன்னாரு. அதை கேட்டுக்கிட்டு தமிழக போலீஸும் தமிழக அரசு வக்கீல்களும் ஏற்றுக்கொண்டு அவருக்கு தண்டனை கிடைக்காம பார்த்துக்கிட்டார். ஆனால் அந்த தமிழர் வீரபத்ரன் செட்டியார் உச்ச நீதிமன்றத்துக்கு போனார். உச்ச நீதிமன்றத்துக்கு போன உடனே ஈவேரா என்ன பண்றார், ஒரு 4-5 பெரிய பெரிய வக்கீலை கன்சல்ட் பண்ணார். அதில் ஒருவருடைய ஜூனியர் எங்கிட்ட சொன்னது, அவருடைய சீனியரை வந்து பார்த்தப்ப சொன்னாராம், இங்க போய் நீ சொன்ன பாரு, நான் இப்ப பிள்ளையார உடைக்கல, மண் பொம்மையை வாங்கி உடைச்சேன், இதை சொன்னா உனக்கு தண்டனை பல மடங்கு கிடைக்கும், சொல்லாம ஒதுங்கிடு, அப்பீலுக்கு போனா இது எப்படி தீர்ப்பு கொடுக்கப்பட்டதுன்னு தான் அப்பீல் போகும், குற்றம் சாட்டப்பட்டவர் போக வேண்டியதுல நீ ஓடி ஒளிஞ்சிடு அப்படின்னு அவர் ஈவேரா ஓடி ஒளிஞ்சிட்டார், எந்த சுயமரியாதையும் இல்லாம. வழக்கை விசாரிச்சுட்டு தீர்ப்பு என்ன வந்தது என்று சொன்னால், கீழமை நீதிமன்றங்கள் தமிழகத்தில் உள்ள உயர் நீதிமன்றம் வரை அவர் சொன்னதை ஏற்றுக்கொண்டு மண்பொம்மையை உடைத்தேன் என்றதை ஏற்றுக்கொண்டு விட்டு விட்டிருக்கிறார்கள். அது நீதியை ஒழுங்காக பரிபாலனம் செய்யப்படவில்லை. அதாவது ஒருவர் நான் குரானை அவமதிக்கிறேன், பைபிளை அவமதிக்கிறேன், அங்கு சீக்கியர்கள் அதிகம் டெல்லியில, குரு கிரந்த் சாஹிப்பை அவமதிக்கிறேன் என அந்த நூல்களை புத்தகங்களை கிழித்தோ எரித்தோ செய்தால் அது மத நிந்தனை என தண்டனை கிடைக்கும். அதே போல இவர் பிள்ளையார் ஒழிப்பு போராட்டம்னு இதை பண்ணியிருக்கார். இதை எப்படி எடுத்துக்கிட்டீங்க? கீழமை நீதிமன்றங்கள் செய்த நீதி பரிபாலனம் தவறு அப்படின்னு சொல்லிட்டு கடைசியா தீர்ப்பு வர்றப்ப, if the accused EVR has done so, to put it lightly is madness. ஈவேரா பேசிய செயலும் பேச்சுக்களும் பைத்தியக்கார, மென்மையாக சொல்வது என்றால் உச்சநீதிமன்ற தீர்ப்பு. To put it lightly is madness. Madness என்பது மூடத்தனமானது, அது மடத்தனமான எடுக்கணும், பைத்தியக்காரத்தனம் என்று நம்ம ஜெனரல் டிரான்ஸ்லேஷன் பண்றோம். இதுதான் உச்சநீதிமன்றம் அவர் மேல கொடுத்த அதை சொல்லிட்டு இந்த ஏற்கனவே நான் சொன்ன பாருங்க, அந்த வழக்குல அவர் 80 வயசுல 6 மாசம் இந்த ஏற்கனவே ஜெயிலில் இருந்துட்டாருன்னு சொல்லிட்டு இந்த வழக்கு 4 வருடம் ஆகி உள்ளது இங்கே வருவதற்கு, அதனால் இதில் தண்டனை கொடுக்க வேண்டாம், தொடர்ந்தால் இன்னொரு முறை இதை செய்தால் சட்டம் ஒழுங்குக்கு நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு தீர்ப்பு வந்துச்சு சார். இந்த தீர்ப்பு இன்னைக்கு வரைக்கும் மறுக்கப்படவில்லை. திரு வைரமுத்து அவர்கள் ஆண்டாள் தாயாரை பேசிய பொழுது இந்த வழக்கை சுட்டிக்காட்டிதான் அவரை அந்த வழக்கிலிருந்து விடுவிக்காமல் சென்னை உயர்நீதிமன்றம் கீழமை நீதிமன்றத்துக்கு போனாங்க. இன்னைக்கு வரைக்கும் தண்டனை வாங்கி தரல. அதே வழக்கை வச்சுக்கிட்டு வைரமுத்துக்கும் தண்டனை வாங்கி தரல, அதுக்கப்புறம் ஜார்ஜ் பொன்னையான்னு ஒருத்தருக்கு வாங்கி தரல, நம்ம இவர் அவர் பேர் என்ன சொல்றது, உதயநிதி ஸ்டாலின் பேர்ல எஃப்ஐஆரே போடல. இதை தாண்டி இப்ப பொன்முடி பேர்ல எஃப்ஐஆர் போடணும்னு சொன்னாங்க, மந்திரி பதவியில இருந்தும் நீக்கிட்டீங்க, இது வரைக்கும் எஃப்ஐஆர் போட்டதா இல்ல சார். தமிழர் மதம்னா உங்களுக்கு ஏன் சார் அவ்வளவு கஷ்டமா இருக்கா சார்? ஈவேரா முக்கியமா தமிழர் முக்கியமா சார்? இன்னொன்னு, திரு கனல் கண்ணன் வழக்குல சென்னை உயர்நீதிமன்றம் கோயில் வாசல்ல ஏன் சார் இந்த போர்டோட வச்சா நிச்சயமாக தமிழர்கள் அது அவமதிப்பாக கருதுவார்கள் அப்படின்னு சொல்லியிருக்காரா இல்லையா? சென்னை உயர்நீதிமன்றம் சொல்லியிருக்கா இல்லையா? ஏன் சார் இது வரைக்கும் நீக்கல? ஸோ ஈவேரா என்ற பிம்பம் சார் ஒன்னே ஒண்ணு சார், நீங்க 72க்கு முன்னாடியும் அவர் பெரிய ஆள் கிடையாது, 78க்கு 80 90 இன்னைக்கு வரைக்கும் கிடையாது. ஆனால் தேர்தல் வந்தா அவரை தூக்கி போட்டுருவீங்க. ரொம்ப சிறிய உதாரணம் சொல்லணும்னா 2019 திருமதி கனிமொழி அம்மையார் அவர்கள் உட்காந்து தூத்துக்குடிக்கு கேண்டிடேட்டாக போடுறாங்க. தூத்துக்குடி பாராளுமன்ற உறுப்பினர் தேர்தலில் நிக்க வைக்கிறாங்க. அவர் செய்த முதல் வேலை என்ன தெரியுமா? தன்னுடைய ட்விட்டர் ஹேண்டிலில் அவர் வைத்திருந்த ஈவேரா கார்ட்டூன் படத்தை நீக்கினார். போட்டுட்டு அங்க எந்த ஜாதிகள் அதிகமோ நாடார் ஜாதிகள் அதுக்காக பணமரத்தை வச்சாங்க. ஸோ ஈவேரா என்பவர் இவர்கள் கருவேப்பிலையாக பயன்படுத்தி கொள்கிறார்கள். ஜெயிச்சதுக்கு அப்புறம் நாங்கள் அந்நிய மத கொத்தடிமைகள், அவங்களுக்கு இந்து மதத்தை திட்டினா பிடிக்கும், அதுக்கு எங்களுக்கு ஈவேரா ஒரு டூல் அப்படின்னு தான் பயன்படுத்துறாங்க. எனவே இதை வச்சுக்கிட்டு ஈவேராவின் பெயர்கள் அத்தனையும் பாடத்திட்டத்திலிருந்து எடுக்கணும் சார். உச்ச நீதிமன்றம் அவருடைய பேச்சும் செயலும் to put it lightly is madness அப்படிங்கிறது அந்த ஜட்மெண்ட். உங்களுக்கு வேணும்னா நான் காப்பி அனுப்புறேன், சரியா? எனவே இதுதான் பார்க்கணும் சார். என்ன ஒன்னே ஒன்று சார், இந்த ஆட்சி நீதிமன்ற தீர்ப்புகளை மதிப்பது கிடையாது. இவங்களுக்கு சாதகமான தீர்ப்பு வந்தா ஆஹா ஓஹோன்னு கொண்டாடுவாங்க. முந்தா நேத்தைக்கு சென்னை டெல்லி உச்ச நீதிமன்றத்தில் ஒரு தீர்ப்பு வந்திருக்கு சார். எங்க கிளாம்பாக்கம் இருக்குதா? என்ன கட்டியிருக்காங்க?
பேருந்து நிலையம் சார். பேருந்து நிலையம்.
அதுக்கு என்ன சார் பேரு?
கலைஞர் நூற்றாண்டு பேருந்து நிலையம்.
ஆமா சரி, அது அவருக்கு திட்டம் போடல, போட்டது போன ஆட்சி. அதை ஆக்சுவலா அதுக்கு முதல்ல எங்க இடம் எடுத்தாங்கன்னா நந்தியம்பாக்கத்துல இருக்கிற கோயில் இடத்த எடுத்தாங்க. அந்த இடத்துல அப்புறம் கோயில் இடம் எடுக்கக்கூடாதுன்னு வழக்குகள் வந்தது. பிளஸ் அதுல ஆக்கிரமிப்பு இருக்குன்னு அதை எடுக்காம இந்த இடம் எடுத்தாங்க. இதை விஜிபி ஆக்கிரமிச்சு வச்சிருந்தது முன்னாடி, சரியா? அதையும் சொல்லிடுவோம். அந்த இடத்துல ஒரு ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸ் கட்டுறேன்னு போய் டெண்டர் போட்டு கட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. அதை எதிர்த்து வழக்குல போன உடனே நிறுத்திடுறோம் அப்படின்னு மெட்ராஸ் உயர் நீதிமன்றத்தில் கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் 3 மாசம் கழிச்சு போனா நீதிபதி மாறிட்டார். ஆனா இவங்க அதுக்கப்புறம் கட்டியிருக்காங்க. போட்டோ வீடியோ கொடுத்த உடனே கண்டெம்ட்டுக்கு போய் இனிமேல் அதுல கட்டக்கூடாது, கட்டி முடித்திருந்தால் எந்த விதமான வர்த்தக பயன்பாட்டிற்கு கமர்ஷியல் காம்ப்ளெக்ஸ், ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸ், கடைகள் கட்டி வாடகை விடுவது கோவில் பணத்தில் செய்யக்கூடாது. இது ஏதாவது ஒரு பில்டிங் கட்டப்பட்டிருந்தால் அது அன்னதான கூடத்திற்கு கட்டப்பட வேண்டும், பயன்படுத்துங்கள் என்று தீர்ப்பு கொடுத்தனர். இதை எதிர்த்து உச்சநீதிமன்றத்துக்கு போனாங்க. அதுக்கு உங்களுக்கு தெரியும், திமுகல இருந்து அரசுக்கு தேவையானா உடனே வக்கீல் எப்படி வைப்பாங்க? ஒரு நாளைக்கு 20 லட்ச ரூபா வாங்குற வக்கீல், 2 வக்கீல். நேற்றுக்கு இப்போ பெட்டிஷனை எடுத்து பார்த்துட்டு முந்தா நேற்றுக்கு இந்த வழக்கை நாங்கள் சென்னை உயர்நீதிமன்றம் கொடுத்த தீர்ப்பை பார்க்கவே விரும்பவில்லை, அது மேல் பரிசீலனை செய்யவே விரும்பவில்லைன்னு தள்ளி. இதை எந்த பத்திரிகையால வந்ததா சார்? தினமலர்ல ஏதோ ஒரு சின்னதா உள்ளுக்குள்ள இருந்தது சார், எந்த சேனல்லையும் சொல்லலை சார். சரி, அப்ப இந்த இன்னைக்கு தினமணி எடுத்து பார்த்தீங்கன்னா 3 கோயில்ல இருந்து பணத்தை எடுத்து முதியோர் இல்லம் கட்டுறேன்றாங்க. இதற்கு முன்னால் 2 முறை முதியோர் இல்லம் கட்டக்கூடாதுன்னு ஆலயம் வழிபாட்டு சங்கம் சார்பாக திரு TR Ramesh ஜெயிச்சிருக்காரு. திருப்பி இன்னைக்கு போடுறீங்க சார். கோயில் பணத்தை எடுத்து உங்க ஸ்கீம் எதுக்கு சார் போடணும்? நீங்க கட்டுறதா இருந்தா உங்க காசுல கட்டுங்க சார். இதுக்கு இது நடக்கிற வேலையில இன்னொன்னு சொன்னா சென்னை பல்கலைக்கழகத்துக்குள்ள உள்ள அந்த பல்கலைக்கழக காசுல ஒரு தோழி ஹாஸ்டல் கட்டுறேன்னு போனாங்க. எங்க கிட்ட காசே இல்லை. ஏற்கனவே நீங்க உயர்கல்வியை தமிழ்நாட்டில் அழிக்கிறதுன்னு திமுக வச்சுக்கிட்டு திமுக சென்னை பல்கலைக்கழகத்துக்கு கொடுக்க வேண்டிய நிதியில 20% கீழே தான் கொடுத்துருக்குன்னு சொல்லிட்டு அது தனியார் பல்கலைக்கழகமாக பார்க்கப்பட்டு 470 கோடி ரூபாய் 430 கோடி ரூபாய் பாக்கி இருக்குன்னு ஐடி நோட்டீஸ் அனுப்பியிருக்காங்க. அந்த நிலையில உங்க காசுல தோழி ஹாஸ்டல் கட்டுனாங்க. இப்ப என்ன பண்ணிட்டாங்க, அங்க காசு இல்லைன்னு சொன்ன உடனே அங்க உள்ள கணித மேதை ராமானுஜம் பேர்ல ஒரு இன்ஸ்டிடியூட் இருக்கு. அதுக்கு சொந்தமான ஒரு 85 சென்ட்டை கொடுத்து இவங்க கட்டி 33 வருஷம் லீஸு கொடுக்குறேன்றாங்க. எதுக்கு சார் உங்க அங்க போய் கட்டுறீங்க? லேடிஸ் ஹாஸ்டல் அங்க கட்டினீங்கன்னா மாணவர்கள் வர்ற பகுதியில் அவங்களுக்கும் கஷ்டம், உங்களுக்கும் கஷ்டம் சார். வேற இடமே இல்லையா? கோயில் இடம், பல்கலைக்கழக இடம் தான் உங்களுக்கு கிடைக்குமா? அதே இவர் அதுக்கு பேர் என்ன, கண்ணப்பன் அவர்கள் 5 ஏக்கர் ஆக்கிரமிப்பு பண்ணியிருக்காருன்னு சொல்லி வந்துச்சு. சரியா? அது அந்த இடம் ஏன் சார் உங்களுக்கு தோண மாட்டேங்குது? எத்தனையோ இடங்கள் இருக்கு. ஸோ இது அதுக்கு பேர் என்ன, கிளாம்பாக்கத்தை எடுத்துக்கிட்டீங்கன்னா அதுக்கு ஸ்கைவாக் கட்டுறதுக்கு பக்கத்தில் இருக்கிற 1.5 ஏக்கர் திரு ஜெகத் ரட்சகன் 60 கோடி ரூபா போற இடத்துக்கு 350 கோடி ரூபா கேட்குறாராம் சார். அவர் ஏற்கனவே 26,000 கோடிக்கு IOCL மாதிரி ஒரு ரிஃபைனரியை இதுல அம்பன் தோட்டான்னு சொல்லி இலங்கையில கட்ட போறாருன்னு சொல்லிட்டு அதுக்கு இங்க இருந்து நிதியை சிங்கப்பூருக்கு அனுப்பிச்சதுக்காக ஒரு 908 கோடி தான் ஃபைன் போட்டிருக்காங்க இடி. ஏன் சார், தமிழர்களுக்கு அவரு மகாபலிபுரத்துல கடலை ரெண்டா பிரிச்சு ஹோட்டல் கட்டி வச்சிருக்காரு. அவரு இந்த சென்னையில் இருக்கிற மக்கள் அத்தனை பேரும் போய் பஸ் ஏறுற கிளாம்பாக்கத்துக்கு ஃப்ரீயா கொடுக்க கூடாதா சார்? அட்லீஸ்ட் மார்க்கெட் ரேட்டை வாங்கிக்க கூடாதா சார்? திமுக இன்று வரை 1971ல இருந்து இன்று வரை ஒரு முறை கூட, அதாவது 67 தேர்தலை அண்ணாதுரை தலைமையில் போட்டியிட்டார்கள். 71ல தான் முதல் முறை கருணாநிதி தலைமையிலேயே போட்டியிட்டாங்க. அந்த தேர்தல் முதல் 67 உட்பட எல்லாமே கூட்டணி தான். என்னைக்குமே திமுக தனியாக 30% கூட ஓட்டு வாங்கினது கிடையாது. ஸோ மைனாரிட்டி ஓட்டுகளை வாங்கி நீங்கள் ஆட்சி செய்கிறீர்கள். 71ல ஜெயிச்சிங்க, அடுத்த தேர்தலில் தோத்தீங்க. எம்ஜிஆர் ஜெயிச்சார். எம்ஜிஆர் உயிரோடு இருந்தவரை மக்கள் உங்களை வீட்டில் உட்கார வச்சாங்க. ஜெயலலிதா 89ல ஜே ஜான்னு சொல்லி சேவல் இரட்டை புறான்னு நின்னப்ப ஜெயிச்சிங்க. ஆனால் மத்திய அரசு கொடுத்த ரகசியத்தை இந்தியாவிற்கு எதிரான பயங்கரவாதிகளுக்கு அந்த சீக்கிரட்டை கொடுத்தீங்கன்னு உங்களை டிஸ்மிஸ் செய்தார்கள். 91ல எல்லா அமைச்சர்களும் தோற்றார்கள். ரெண்டே ரெண்டு சீட்டு தான் ஜெயிச்சாங்க. ஒன்று எழும்பூர், ரெண்டாவது துறைமுகம். சரியா? அதுக்கப்புறம் 96ல ஜெயலலிதா பல தவறுகள் செய்தார்னு நீங்க ஜெயிச்சிங்க. 2001ல உங்களை வீட்டுக்கு அனுப்பிச்சாங்க. 96ல ஜெயிச்சப்போ 5 வருஷம் உங்களை எதிர்க்கட்சியாக உட்கார வச்சாங்க. 2006-11 நீங்கள் செய்த நில அபகரிப்பு ஊழல் இதற்காக 10 வருடம் எதிர்க்கட்சியாக உட்கார வைத்துள்ளார். இந்த முறை நில அபகரிப்புகளும் தொடர்கிறது. பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை.